பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடர்ந்து 2-3 மாதங்களாக தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான மனக்கசப்பு நீடித்து கொண்டே செல்கிறது. இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனத் தலைவர் ஐயா அவர்கள் நேற்று அனைவருக்கும் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலை தெரிவித்தார். அதாவது என்னவென்று கேட்டால், அவர் நாற்காலிக்கு அருகிலே அவர் உட்கார்ந்து ஆலோசனை செய்யக்கூடிய இடத்தில் லண்டனிலிருந்து வரவழைக்கப்பட்ட அதிநவீன ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்டுள்ளதாகவும் ஒரு அதிர்ச்சியான தகவலை தெரிவித்தார். அந்த ஒட்டுக்கேட்பு கருவியை லண்டனிலிருந்து யார் வாங்கினார்கள், யார் அவரது நாற்காலியிலே பொருத்தினார்கள் என்பது பற்றிய செய்திகளெல்லாம் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் விரைவிலே அது தெரிய வரும் என்றும் தெரிவித்திருக்கிறார். அந்த கருவியை சென்னையைச் சேர்ந்த தனியார் துப்புரவு நிறுவனம் கண்டுபிடித்ததாகவும் அங்குலம் அங்குலமாக அவரது அறையை சோதனை செய்தபோது அப்பொழுது இந்த ஒட்டு கேட்கும் கருவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் அன்புமணியின் ஆதரவாளராக கருதப்படும் வழக்கறிஞர் பாலு அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது ஒட்டு கேட்பு கருவி யார் பொருத்தினார்கள், எப்படி பொருத்தினார்கள் என்பது பற்றிய விவரங்களை எல்லாம் காவல்துறையினர் தான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் காவல்துறைக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். நாட்கள் செல்ல செல்ல இருவருக்கும் இடையேயான மனக்கசப்பு குறையும் என்ற எதிர்பார்த்த நிலையில் தினம் தினம் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார்கள். அந்த தனியார் துப்புரவு நிறுவனம் யார் வைத்தார்கள், எப்படி வைத்தார்கள் என்பதை பற்றியெல்லாம் கண்டுபிடித்தாலும் கூட அது ரகசியமாக வைக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அது யார் வைத்தார்கள் என்ற தகவலை வெளியில் சொன்னால் நாளைக்கு அவருடைய எதிர்காலம் பாதிக்கப்படும். ஆகவே அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ரகசியமாக வைக்க வேண்டும் என்று கட்சியுடைய நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.